அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வாழ்க்கையில் ஒரு முறை வருபவை எவை?
பெற்றோர், அழகு, வாலிபம்.
அற்பமாய் கருதக்கூடாதவை எவை?
கடமை, கடன், வியாதி.
தூய உள்ளத்துடன் செய்ய வேண்டியவை எவை?
வணக்கங்கள், தர்மம், பிரார்த்தனை.
எவரையும் எதிர்பாராதவை எவை?
மரணம், நேரம், வாய்ப்பு.
சகோதரனை பகைவனாக்குபவை எவை?
பெண், பொன், மண். மறைத்து வைக்க வேண்டிய மறைத்து வைக்க வேண்டியவை.
உணவு, செல்வம், பெண்.
ஞாபகத்தில் இருக்க வேண்டியவை எவை?
மரணம், உண்மை, கடமை.
மனிதனை இழிவுபடுத்துபவை எவை?
பொய், கோள், திருட்டு.
நோக்கத்தை தடுத்து விடுபவை எவை?
கோபம், கெட்ட நடத்தை, பேராசை.
யாவரும் விரும்புபவை எவை?
பெண், செல்வம், குழந்தை. யாராலும் திருட முடியாதவை எவை?
அறிவு, கல்வி, கைத்தொழில்.
சென்றால் திரும்பி வராதவை எவை?
அம்பு, சொல், உயிர்.
கவலையால் சோதிக்கப்படுபவர் யார்?
பொறாமைக்காரன், சோம்பேறி, சந்தேக பேர்வழி.
குறிப்பிட்ட நேரத்தில் அறிய முடியாதவை எவை?
பொறாமை, வீரம், அவசியம்.
ஒவ்வொருவரையும் விரித்து காட்டுபவை எவை?
தோற்றம், நடைமுறை, போங்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
வரஹ்மத்துல்லாஹி
வரஹ்மத்துல்லாஹி தஆலா
தஆலா வபரகாத்துஹு.
வபரகாத்துஹு.
பரக்காத்துஹு.